Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவுகள் போடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு அமானுஷ்யமான ஒரு சம்பவத்தை இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்தது. குருமார்கள் இப்படியெல்லாம் வந்து எனக்கு பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்கிறத இந்த தொகுப்பு நீங்கள் கேட்கும் போது ஒரு வினோதமான ஒரு அனுபவமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நீங்களே அந்த சம்பவத்துக்குள்ளே போன மாதிரியான ஒரு உணர்வுகள் ஏற்படும். ஹெட்செட் போட்டு கேளுங்க, இன்னும் தெளிவாக இருக்கும். சரி, நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை நீங்கள் அதை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதை பொறுத்து புதிய வீடியோக்களுடைய தொகுப்பு வரும். நிறைய பழைய வீடியோக்கள் இருக்குது, போய் பாருங்கள் நேரம் கிடைக்கும்போது. நான் கோவை மாவட்டத்திலேருந்து சேலம் போய்கிட்டு இருக்கேன் பஸ்ஸில். இது 2019 ஆகஸ்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது ஒரு தெரிஞ்சவங்களுடைய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக நான் போய்கிட்டு இருக்கேன். நான் முதல்ல பிளான் பண்ணது ட்ரெயினில் போகலாம், ட்ரெயினில் போனால் ஒரு 2.5 மணி நேரத்தில் போயிடலாம், பஸ்ஸில் போனால் ஒரு 3-3.5 மணி நேரம் ஆகும். 1 to 1 ஏறினா சீக்கிரம் போயிடலாம். மற்ற வண்டிகள் ஏறினா கண்டிப்பாக மற்ற ஊருக்குள்ளே போய் போய் தான் போகும். இதை ட்ராவல் பண்ணவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து சேலம் வண்டி ஏறி உட்காந்துட்டேன். இப்போ சாயந்தரம் ஒரு 8 மணி இருக்குங்க. காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஹோட்டலில் இரவு உணவு நான் சாப்பிட்டுட்டு ஏறி உட்கார்றேன். ஏறி உட்காரும் போது இன்றைக்கி என்னமோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு என்னுடைய மனசு சொல்லுது. என்ன சம்பவமாக இருக்கும் அப்படின்னு தெரியல. சரி பார்ப்போம் அப்படின்னு கரெக்டாக முன்னாடி பஸ்ஸில் 2 பக்கம் ஏறுறோம் இல்லைங்களா, முன்னாடி பக்கம் ஏறுறதுல அந்த ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பக்கத்தில் யாரும் இல்லை. பஸ்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் தான் இருப்பாங்க. இரவு நேரம் இருக்கனால கதவெல்லாம் சாத்திட்டாங்க. அப்படியே பீளமேடு அப்படியே தாண்டி கருமுத்தாம்பட்டி டோல்லாம் தாண்டி போகுதுங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கருமுத்தாம்பட்டிக்கு அடுத்த டோலுக்கு முன்னாடி தான் அந்த சம்பவம் நடக்குதுங்க. அங்கே கீதா ஹோட்டல் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருந்ததுங்க. அந்த ஹோட்டலில் டிரைவர்கள்லாம் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காகவும் மற்ற டீ காஃபி சாப்பிட்றதுக்காகவும் நிப்பாட்டுறாங்க. இல்லாட்டி தான் வண்டி நிற்கிது. அப்போ நான் ஏறி இறங்கவே இல்லை, உட்காந்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கீழே போகணுன்னு எனக்கு ரெஸ்ட் ரூம் போகக்கூடிய எண்ணமும் வரல எனக்கு.
அப்படியே கொஞ்சம் கண் அசைஞ்சிருப்பேங்க. ஒரு அந்த வண்டி நிப்பாட்டின ஒரு 5 நிமிஷம்குள்ளே தான் இருக்கும். அப்படியே எனக்கு அப்படியே தூக்கம் சொக்கிடுச்சு. கிட்டத்தட்ட மணி 10:15 ஆயிடுச்சு. ஏன்னா காலையிலும் நல்லா ஒர்க்கு, மத்தியானம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் தூங்கலான்ட்டு இருந்தேன். எப்பயும் தூங்கக்கூடிய பழக்கம். ஆனால் அன்றைக்கி பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுடுச்சு. சரி, ஒரு 5 to 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா அப்படியே கண்ணு சொக்கிடுச்சு. திடீர்னு யாரோ ஒருத்தங்க ஒரு ஊசி எடுத்து என்னுடைய உடம்பை குத்துனா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. என்னால் கண் விழிக்க முடியல, என்னால் அசைவும் முடியல. ஆனால் நான் அசைகிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறேன், கத்தி பேசுகிறதுக்கும் கத்துறதுக்கும் முயற்சி பண்ணுறேன். ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது பின்னாடி, என்னன்னே தெரியல. ஒரு 2-3 நிமிஷம் கழிஞ்சு கண்ணை விழிக்கக்கூடிய ஒரு, அப்போ பார்த்தா வண்டி மூவ் ஆகிட்டுருக்கு. ஹைவேல நல்லா இருட்டு, வண்டி போயிட்டுருக்கு. உள்ளேயும் அதாவது பஸ்ஸுக்குள்ளேயும் லைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏதோ ஒரு பழைய பாட்டு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் காதில் நல்லா கேட்குது. ஆனால் அது தொடர்ந்து குத்துற மாதிரி, ஆனால் உடம்பு கிடம்பெல்லாம் எதுவுமே அசையவே இல்லை. என்னடா இதுன்னு நான் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய மூல மந்திரத்தை சொல்கிறேன், என்னால் வந்து அதை தொடர்ந்து சொல்லவே முடியல. அது யோசனைக்கு தப்பு தப்பாக வருது. அந்த மந்திர உச்சாரம் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப தப்பாக வருதுங்க ஐயா. அப்போ தான் எனக்கு முன்னாடி அந்த பஸ்ஸில் முன்னாடி இருக்கக்கூடிய சீட்டில் ஓம் அங் உங் சிங் இந்த மந்திரம் வருதுங்க. குருநாதர் நான் சொல்ல முடியாதுன்னு, இது எந்த குருநாதர் செஞ்சாருன்னு எனக்கு தெரியாது. அற்புத மகான் அவர் செஞ்சாரா, சிவகுமார் ஐயா செஞ்சாரான்னு, இல்லை ராமு தாத்தா செஞ்சாரான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் ஐயாகிட்ட கேட்கும் போது அவங்க அதை தவிர்த்துட்டாங்க. அதை ஒரு 2-3 வாட்டி சொல்லும் போது எனக்கு அந்த ரிலீஃப் கிடச்சிது. அந்த இடத்துல மட்டும் பர்டிகுலராக அப்போ தான் ஒரு விஷயத்த டக்குன்னு நான் என்ன பண்ணேன், பென் எடுத்து ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் எழுத ஆரம்பிக்கிறேன். அந்த கீதா ஹோட்டல்னு எழுதுறேங்க. எழுதுனதுக்கப்புறம் ரைட்டிங்கில் வருது, அந்த ஹோட்டலில் ஒரு காதல் ஜோடி அங்கே கரண்ட் ஷாக் அடித்து இறந்துருக்காங்க. அதோடைய அந்த ஆத்மாவுடைய வேதனை எனக்கு பிரதிபலிச்சிருக்கு. எப்பயுமே இறந்து போனவர்களுடைய வேதனையை சில நேரங்களில் நம்மளுக்கு பிரதிபலிக்கும். அதுக்காக ஆவி பிடிக்குது, ஆவி துரத்துது அப்படிலாம் இல்லை. அப்போ ஆன்மாக்களுக்கும் உணர்வுகள் இருக்குது. அவங்க இறக்கமும் போது என்ன வேதனையில் இருந்தாங்களோ அந்த வேதனை தொடர்ந்து வருதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த நேரத்தில் இந்த மந்திரம் எனக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தது. எல்லா நேரங்களும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. இந்த அமானுஷம் என்பது ஒரு 3.5 மணி நேரம் உட்காந்து ஒரு திரைப்படம் பார்க்குற மாதிரிலாம் இல்லை. அதை ஒன்ஸ் நம்ம அனுபவிக்கணும். அனுபவிச்சிட்டோம்னா பிறர்கிட்ட சொன்னால் அதை ரொம்ப கேலியாகத்தான் பேசுவாங்க. கேலியாக பேசுகிறவங்கள நீங்கள் என்றைக்குமே சட்டை பண்ணிக்காதீங்க. உங்களை அவமானப்படுற மாதிரி பேசுவாங்க, உங்களை அலக்களிக்கிற மாதிரி பேசுவாங்க. உங்களுடைய அருமை தெரியாத நபர்கள்கிட்ட பழகாதீங்கன்னு தான் குருமார்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். சித்த ரகசியத்தை பெரும்பாலும் யாரும் இங்கே தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறதும் இல்லை, அவங்க தெரியப்படுத்துறதும் இல்லை. இந்த அனுபவம் இன்றைக்கும் நான் அந்த பக்கம் ட்ராவல் பண்ணும்போது, இப்போல்லாம் காரில் போகிறது உண்டு, அந்த பக்கம் போகும்போது அந்த ஞாபகங்கள் வர்றது உண்டு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பாதிப்புகள் எனக்கு ஏற்படலை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது என்னுடைய வாழ்க்கையில். ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் என்னை நோக்கி வந்தது. சில நேரங்களில் பிரசன்ன ரீதியாக பதில் கொடுக்க போகும்போது நாளைக்கு அந்த அருமையான அந்த அனுபவத்தை நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு நீண்ட தொகுப்பு. இதோட பேசி ரெண்டு விஷயத்தையும் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். தொடர்ந்து பேசும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். மோருன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அங்கே நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. நிறைய தகவல்கள், முக்கியமான தகவல்கள் ஐயா கிட்ட இருந்து நம்மளுடைய குழு சார்ந்து தகவல்கள் அங்கே வரும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உச்சிஷ்ட மகா கணபதியுடைய உபாசனை வகுப்பு போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் உச்சிஷ்ட மகா கணபதிக்கும் குருமார்களுக்கும் தான் நன்றி சொல்லிக்கணும். தொடர்ந்து பேசும். நிறைய அமானுஷ்ய அனுபவங்கள் இருக்குது. ரொம்ப பேய் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசி நான் யாரையும் பயப்படுத்த வேணாம்னு சொல்கிறதா அந்த விஷயத்தை கம்மி பண்ணிட்டேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நிறைய திகில் சம்பவங்கள் நிறைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் சந்தித்த நிறைய ஆன்மாக்களை பற்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். அந்த ராமு தாத்தான்னு சொல்லக்கூடிய அந்த கைடிங் ஸ்பிரிட், வழிகாட்டும் ஆத்மா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு மானசீகமாக வழி காமிச்சிட்ருக்குன்னு சொல்கிறதா அவங்கள பற்றி பேசினாவே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிருதுங்க. சரி, தொடர்ந்து அடுத்தடுத்த தொகுப்பில் பேசுவோம். வணக்கம்.